இன்றைய தினம் நாடார் மகாஜன சங்கம், நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கம், நெல்லை நாடார் சங்கம், கோவை நாடார் சங்கம் சார்பாக பத்திரிகையாளர்களை சந்திப்பதில் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் தமிழகம் எங்கும் இருக்கின்ற நாடார் சங்கங்கள் மூலம் தமிழகத்தில் பெருந்தலைவர் காமராஜரை பற்றியும் நாடார் சமூகத்தை பற்றியும் இழிவாக பேசிய முக்தார் மீது நடவடிக்கை எடுக்கச் சொல்லி தமிழகம் எங்கும் இருக்கின்ற எஸ்பி ஆஃபீஸு, காவல் நிலைய அத்தனை அதிகாரிகளிடமும் நாடார் சங்கங்கள் மூலம் மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த மனுக்கள் மீது இதுவரையிலும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆதலால் தமிழகத்தில் இருக்கின்ற நாடார் சங்கங்கள் மனு கொடுத்த பின்னால் தமிழகமெங்கும் இதற்கென்று ஒரு முடியலை நோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு சென்னையில் நடக்கின்ற டவுலிபி சவுந்தரபாண்டியனார் விழாவில் பத்திரிகையாளரை சந்திப்பது எங்களுடைய நோக்கம். இன்றைக்கு வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி நெல்லை இந்த நாட தமிழகத்தில் இருக்கின்ற நாடார் சங்கங்கள், நாடார் பேரவை, தமிழ்நாடு நாடார் பேரவை மற்றும் அரசியல் கட்சிகளில் இருக்கின்ற தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்து இருபத்தி மூணாம் தேதி ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். அந்த ஆலோசனை கூட்டத்தினுடைய முடிவாக அன்றைய தினம் என்ன முடிவெடுத்து தமிழக அரசை நாங்கள் கோரிக்கை வைக்கின்ற அமைப்பாக மாறுவதற்கு தமிழகம் முழுவதும் நாடார்களை ஒருங்கிணைக்கின்ற பணியை நாடார் மகாஜன சங்கமும் நெல்லை தூத்துக்குடி நாடார் சங்கமும் செயல்படுத்துகின்ற விதமாக இன்றைக்கு வைத்திருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் இந்த பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஆரம்ப காலத்தில் ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசினார்கள். அதற்கு பின்னால் பா பாராளுமன்ற உறுப்பினர் சிவா அவர்கள் பேசிய பொழுதும் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். அந்த எதிர்ப்புகளுக்குரிய மரியாதைகள் இல்லாததால் இன்றைய தினம் அதற்குரிய தரம் தாழ்ந்த முக்தார் அவர்கள் அது யூடியூப் சேனல் என்ற ஒரு பே போர்வையில் ஏதோ ஒரு சதித்திட்டம் போல ஒரு சமூகமா அல்லது அரசியல் கட்சியா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இந்த அரசியல் கட்சிகளும் இந்த சமூகமும் பெருந்தலைவரையும் நாடார்களையும் பற்றி குறை சொல்லுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது தமிழகம் எங்கும் இருக்கின்ற நாடார் சங்கங்களுடைய கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி ஆலோசனைக்கு பின்னால் அன்றைய தினம் தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியில் வங்கியை மீட்பதற்கென்று ஒரு பெரிய மாபெரும் ஊர்வலம் நடத்தியதைப் போல அந்த ஊர்வலத்தை துவக்கி வைத்து ஒரு பெரிய மாற்றத்தை சமூகத்தில் கொண்டு வருவதற்கு இனி வருகின்ற காலங்களில் காமராஜரையோ நாடாரையோ யாரும் பேசாத அளவுக்கு சமூகம் ஒரு முன் முடிவெடுத்திருக்கிறோம். அந்த முடிவைத்தான் இன்றைக்கு அறிவித்திருக்கின்றோம். குறிப்பாக நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்திருப்பீர்கள். கடுமையான உழைப்பின் மூலம் ஒரு சமூகத்தை ஒரு இருநூறு ஆண்டுகளுக்குள் உழைத்து முன்னேறி இருக்கின்ற ஒரு சமூகம். இந்த சமூகத்தை சிறுமைப்படுத்த வேண்டும் என்பதற்கும் காமராஜரையும் எங்களையும் இணைத்து பேசி பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி காலம் என்பது ஐம்பத்தி நாலில் தான் அவர் ஆட்சி காலத்திற்கு ஆட்சிக்கு வந்தார். ஆனால் அதற்கு முன்னாலே இந்த சமூகம் பள்ளிக்கூடங்களை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் பொறையாறில் தவசிமுத்து நாடார் பள்ளி என்று ஒன்றை துவக்கினார்கள். எண்பத்தி ஆறில் நாடார்கள் விருதுநகரில் சத்ரியா வித்யாசாலா என்ற ஒரு பள்ளியை துவக்கினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக அறுபது ஆண்டுகளுக்குள் தமிழகமெங்கும் பள்ளிக்கூடங்களையும் கல்லூரியும் துவக்கின்ற இந்த நாடார் சமுதாயத்தை காமராஜருடைய உதவியால் தான் வளர்ந்தது போல ஒரு பொய்யான புகாரை சொல்வதை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த சமூகம் பொறுத்தவரையிலும் உழைப்பின் மூலமும் நாணயத்தையும் கடைப்பிடித்து வாழ்க்கையில் தங்களுக்கு கிடைக்கின்ற வருமானத்தின் மூலம் அதில் வருகின்ற ஒரு பத்து பர்சன்ட் ஏழைகளுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் தமிழகமெங்கும் இத்தனை பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளை வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு உயர்ந்திருக்கின்ற ஒரு சமூகத்தை தரம் தாழ்ந்து பேசுவதை தடுக்க வேண்டும் என்பது தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்ற இந்த விஷயத்தை இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு தேதியை குறிப்பிட்டு அது ஊர்வலமா அல்லது கண்டன ஆர்ப்பாட்டமா என்பது தமிழகம் எங்கும் இருக்கின்ற நாடார்கள் திரண்டு வருகின்ற காட்சியை செய்து இந்த தமிழகத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்ற சூழ்நிலையை இன்றைக்கு அறிவித்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் காமராஜரை பற்றி ஒரு அரசியல்வாதியோ இல்லை யூடியூபரோ இந்த மாதிரி பேசுகிறத நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுது?
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இயக்கமோ அல்லது ஏதோ ஒரு சமூக இயக்கமோ இருப்பதை போல எங்களுக்கு தோன்றுகிறது. இந்த இரண்டையும் நாங்கள் வெளியில் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறோம். அது கூட எங்களுக்கு முக்கியமல்ல. யார் வேண்டுமானாலும் காமராஜரை சமூகத்தையும் குறை சொல்லிவிட்டு அவர்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்த வரையிலும் இது இனிமேல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா தென் மாவட்டங்கள் என்பது ஒரு கலவர பூமியாக இருந்ததை நீங்கள் சினிமா துறையும் பத்திரிகையாளரும் பார்த்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு தென் மாவட்டம் அமைதியாக இருக்கின்றதை மீண்டும் ஒரு கலவர பூமியாக உருவாக்கின்ற சூழ்நிலை இருப்பதை போல் எங்களுக்கு தெரிகிறது.
சார், இப்போ யூடியூபர் முக்தர் மேலே என்ன புகார் என்ன கொடுத்தீங்களா காவல் நிலையத்தில்?
எல்லா தமிழகம் எங்கும் இருக்கின்ற காவல் நிலையங்களிலும் முக்தார் மேல் கொடுத்துட்டோம். எல்லா எஸ்பி ஆஃபீஸ்லையும் கொடுத்துருக்கோம். எல்லா ஸ்டேஷன்லையும் எங்கள் சங்கம் ஒவ்வொரு சங்கமும் போய் கொடுத்துருக்காங்க.
தொடர்ந்து யூடியூபர்லாம் இது மாதிரி எல்லாரையும் பற்றி பேசிட்டு வராங்க. நேற்று சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
சவுத் சங்கரை அதான் அவங்க வந்து அரசியல் களமாக பேசுனா அவங்கள நடவடிக்கை எடுக்கிறாங்க.
அவர் ஒரு யூடியூபர்.
இந்த சமூகத்தை பற்றி பேசியதான் நடவடிக்கை எடுக்க சொல்லி தான் எங்களுடைய கோரிக்கை. இப்போ அவங்க மீது அரசியல்வாதிகளை குறை சொன்னால் உடனே நடவடிக்கை எடுத்துறாங்க. ஆனால் சமூகத்தினுடைய இப்படி தூண்டுதலை பண்ணுகின்ற பொழுது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார் என்பதுதான் உண்மையிலேயே தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
சரி, இப்போ என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சார்?
சார், அந்த முக்தார் நடத்திய அந்த யூடியூப் சேனலை தடை செய்ய வேண்டும். அவர் மீது எப்படி நீங்கள் இன்றைக்கு மற்றவர்களை அரசியல் கட்சியில் இருக்கின்ற தலைவர்களை குறை சொன்னால் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கிறார்களோ அதை இன்றைக்கு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டும்.